ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பிரச்சனைகள் இல்லாதவங்களே இருக்காது. ஒரு சிலர் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு நம்ம கோவிலுக்கு கடவுளுக்கு நம்ம அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுத்து அந்த குறைகளெல்லாம் நம்மளால் போக்கி கொள்ள முடியும். ஸோ என்னென்ன பொருள்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம், அதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அந்த அபிஷேக பொருள்கள் கோவிலுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுவாமிக்கு என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தாலும் அந்த அபிஷேக பொருளோட சுற்றுப்பிரகாரத்தை ஒரு முறை வலம் வந்துட்டு நம்ம அபிஷேகத்துக்குரிய பொருளை நம்ம ஐயர்கிட்ட நம்ம கொடுக்கணும். ஸோ இது கண்டிப்பாக செய்யுங்க. முந்தி காலங்கள் எல்லாம் கோவிலில் வந்து 32 பொருள்கள் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க சாமிக்கு. ஸோ அது படிப்படியாக வந்து 26, 18, 12ன்னு இப்போ காலகட்டங்களில் ஒரு 12 பொருள்கள் மட்டுமே பயன்படுத்தி அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அந்த 12 பொருள்கள் இப்போ என்ன யூஸ் பண்ணுறாங்க, அதோட பயன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீர் அபிஷேகம். அந்த நீர் அபிஷேகத்துக்கு நம்ம வந்து வாசனை பொருட்கள், அதாவது வெட்டி வேர், ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி திங்ஸ் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல புகழ் கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இதுக்கு புனுகு இந்த மாதிரி ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அதாவது இது முதல் பொருள். ரெண்டாவது அபிஷேக பொருள் பார்த்தோம் அப்படின்னா பசும் பால். அதாவது பாக்கெட் பால் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கக்கூடாது, பசும் பால் தான் கொடுக்கணும். இதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். அடுத்து மூன்றாவதா வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா பசும் தயிர். அதுவும் தயிர் வந்து கண்டிப்பா நம்ம வீட்டில் பசும் பால் வாங்கி அதுல உர ஊற்றி வச்சு நம்ம கிடைக்கிற பாக்கெட் தயிர் வாங்கி கொடுக்கக்கூடாது. கண்டிப்பா பசும் பாலில் பண்ண தயிர் நம்ம வீட்டில் பால் வாங்கி தயிர் உர ஊற்றி வச்சு கொண்டு போகணும். இதனால என்ன பலன் கிடைக்கும் நமக்கு அப்படின்னா புத்திர பலன் உண்டாகும். அடுத்து மூன்றாவது பொருள் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து சுகத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். பசும் நெய் முக்தி அளிக்கும். அடுத்து ஐந்தாவது பொருள் தேன், சுகமான வாழ்க்கையை தரும். அடுத்து ஆறாவது பொருள் இளநீர். இளநீர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல சந்ததி மற்றும் ராஜயோகம் நமக்கு கிட்டும். அடுத்து வரக்கூடிய பொருள் வந்து அபிஷேக பொருள் பஞ்சாமிர்தம். ஸோ பழங்கள்ல செய்யப்பட்ட பஞ்சாமிர்தத்தினால மனம் மற்றும் உடல் பலம் பெறும். அடுத்து வரக்கூடிய அபிஷேக பொருள் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க. இது பாவங்களை அளிக்கும். ஸோ இது நாட்டு மருந்து கடைகள்ல கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய அபிஷேக பொருள் சந்தனம், வாழ்க்கைக்கு சுகம் மற்றும் பெருமை சேர்க்கும். அடுத்த பொருள் வந்து கரும்புச்சாறு. இது வந்து ஆரோக்கியம் தரும்.
இதுல ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு, அதாவது பழச்சாறு வச்சு அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு பழச்சாறுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. சாத்துக்குடியில பண்ணோம் அப்படின்னா தூக்கம் போக்கும். திராட்சை வச்சு பண்ணோம் அப்படின்னா திராட்சை சாறுல திட சரீரம் தரும். அடுத்து மாதுளம் பழத்துக்கு என்ன குணம் இருக்கு அப்படின்னா கோபத்தை போக்கும். அடுத்து வரக்கூடிய அபிஷேக பொருள்கள் பார்த்தோம் அப்படின்னா சில கோவில்கள்ல ஒவ்வொரு பொருள் வந்து மாறுபடும். இந்த 12 வந்து காமனா பண்ணுவாங்க. சில கோவில்கள்ல ஒவ்வொரு சுவாமிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நாள் சிறப்பு நாட்கள்ல அபிஷேக பொருட்கள் கொஞ்சம் மாறும். ஸோ அந்த அபிஷேக பொருட்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப அன்னாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா பெரியோர் மற்றும் மகான்களோட ஆசி நமக்கு முழுமையா கிடைக்கும். சங்காபிஷேகம் சர்வ புண்ணியம் தரும். தேங்காய் துருவல் அரசுரிமை கொடுக்கும். பச்சரிசி மாவு கடன் போக்கும். மஞ்சள் தூள் நல்ல நட்பு கிடைக்கும். கஸ்தூரி மஞ்சள் எடுத்த காரியம் வெற்றியடையும். கோரோஜனை நீண்ட ஆயுள் அளிக்கும். எலுமிச்சை யம பயத்தை போக்கி ஆயுளை அதிகரிக்கும். மாவிலை பொடி கடன் தவிடு பொடியாகும். பச்சை கற்பூரம் பயம் விலக்கும். பன்னீர் சருமம் காக்கும். பழங்கள்ல நம்ம முக்கனிகள் வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பா இருக்குங்க. மா வாங்கி கொடுத்தா செல்வம் பெருகும். பலாப்பழம் மங்களம் உண்டாகும். வாழைப்பழம் பயிர் செழிக்கும், மகசூல் பெருகும். சாத்துக்குடி வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா தூக்கம் போக்கும். திராட்சை பழம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா திட சரீரம் தரும். அபிஷேக பொருளை அடுத்து வந்து மாதுளை வாங்கி கொடுத்தா கோபம் தணியும். திருநீறு அபிஷேகம் சகல நன்மையும் தரும். அடுத்து வரக்கூடிய பொருள் நம்ம அபிஷேகத்துக்கு நம்மளால வாங்கி கொடுக்க முடியாது. இது வந்து யாகம் வளர்க்கும் போது கோவில்ல பூரண கும்பம் வச்சு ஸோ இந்த வந்து யாகம்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அபிஷேகத்துக்கு இந்த தண்ணி பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த தண்ணி கடைசியா அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மீத தெளித்து நம்ம மேல படுறதே அவ்வளோ ஒரு பலன் கொடுக்குங்க. அது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா பிறவா பயன் அளிக்கும். அபிஷேக பொருட்களை வந்து நம்ம பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்சால் விசேஷ நாட்களில் அந்த முடிஞ்ச அளவுக்கு அந்த 12 பொருட்களுமே நம்ம வாங்கி கொடுத்தா நமக்கு அதீத பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.